ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி வந்து பேட்டில் த்ரூ the ஹெவனில் சீசன் ஃபைவ்ல எபிசோட் ஒன் தேர்ட்டி செவன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் போன எபிசோடை பார்த்துட்டு வந்துருங்க. ஏன்னா போன எபிசோட் பார்த்து ஒன் வீக்கு மேலே ஆயிடுச்சு. ஓகே, இந்த வீடியோவுக்கு லைக் போட்டு இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோட ஸ்டார்டிங் போயிடலாம். இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா புதுசாக அந்த பொண்ணை பார்த்தா அந்த டான் பீஸ்ட்டை வந்து பிடிச்சி வச்சுட்டு இருக்கா. ஸோ ஹீரோ சொல்லுவா, உண்மை தான் விட்டுனா இல்லை இது என்னுடைய பீஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இதை பார்த்துட்டு அடியும் கோயால் நீ தாண்டி என்னை கண்ட்ரோல் பண்ண பார்த்தா என்ன தைரியம் முன்னாடி வருவான்ட்டு ஒட்டுன்னு பியர் ப்ரோ அட்டிக்கிறது போயிட்டா. உடனே ஹீரோ வந்து நிறுத்திட்டு ஸோ கொஞ்சம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ நீங்கள் பண்ணுங்க லாஸ்ட்டாக பண்ணதை நான் வந்து மன்னிச்சிடுறேன், இந்த பீஸ்ட்டை கொடுத்துட்டு நீங்கள் வந்து போயிருங்க, இந்த பிரச்சனை பண்ணாங்கன்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை, இந்த பீஸ்ட் என்னோடது, ஸோ கண்டிப்பாக உங்களால் வந்து தப்பிக்க முடியாது. அவ்வளோ பார்த்து எக்கச்சக்க போர்ட்டில் வந்து நிறைய பேர் இருக்காங்க, அவங்க எல்லாருமே கண்ட்ரோல் பண்ணாங்க. ஸோ ஹீரோ பார்த்துருக்கான், இவங்க எல்லாருமே மைண்ட் கண்ட்ரோல் பண்ணப்பட்டிருக்காங்க, அவங்க எல்லாம் கான்சியஸ்ல இருக்காங்க, என்ன விதமான மெத்தட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இந்த இடத்துல வந்து ஃபயர் நம்ம சொல்றாரு, அது ரெண்டு டூசுனையுமே கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காளான்னு இருக்கா. எல்லாம் அட்டாக் பண்ணுங்க அவ்வளோ சிக்னல் கொடுக்க எல்லாம் அட்டாக் பண்ணுவாங்க. முதல்ல போய் பியர் பிரதர் பார்த்தீங்கன்னா ஒரு டூசுன்னு அட்டி அனுப்பி ஒவ்வொரு இடத்துல ஃபைட் பயங்கர கொட்டூரம் போயிட்டு இருக்கு. இந்த பக்கம் எல்லாரும் அவங்க பங்கு அடிச்சுட்டு ஹீரோ அடிக்கிற அடி இந்த இடத்துல வாரியெல்லாம் உடச்சி தெரிச்சிட்டு போக ஆரம்பிக்குது. இந்த இடத்துல அந்த பொண்ணு ஒருத்தர் அடி வாங்கி தப்பிச்சு போயிட்டு இருக்கா, அவள் தப்பிச்சு போயிட்டு இருக்கா அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு நம்ம சின்ன பொண்ணு வந்து ஹீரோட்ட சொல்லாமே. ஸோ ஹீரோ பார்த்தா அங்கே வந்து இவங்க எல்லாரையும் அடிச்சு போட்டு தப்பிக்க ஆரம்பிக்கிறான் அவளை பிடிக்கணுன்ட்டு. அந்த இடத்துல ஹீரோ தேடிக்கிட்டு இருக்கு, அப்படின்னு பார்த்தா விடாமல் பறந்துட்டு அந்த இடத்துல கண்டிப்பாக என்கிட்ட உன்னால் தப்பிக்க முடியாது ஹீரோ அடிப்பு, என்னோட ஸ்பீட் டெரிஃபைங்காக இருக்குது, என்ன விதமான ஸ்பீடு இது அப்படின்ட்டு அவ்வளோ ஷாக்காக இருக்கா. ஸோ ஹீரோ பிடிக்க போகிறா, அவள் தப்பிச்சிடா. திரும்ப ஒரு அடி அடிக்க அவள் காலை பிடிச்சி தூக்கி அடிச்சிடறான் ஹீரோ. இந்த பக்கம் ஹீரோவுக்கு அவளுக்கு பயமான உடனே ஹீரோ வந்து மவுண்டன் காட்ஸ் டெக்னிக் வச்சு ஒரு வாட்டி அடிப்பான் பாருங்க. அவ என்னதான் தடுத்தாலும் அதனோட பவர் அப்படின்னு தெரிச்சிட்டு போய் வீர வரும். ஸோ ஹீரோ திரும்ப வந்து அடிக்காம இருக்க, இவனோட பவர் என்னோட பவர் உண்மையிலேயே ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு அவ்வளோ சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல ஒரு மாதிரி தான் பீஸ்ட் அப்படின்னா என்னால் முடியவே முடியாதுன்ற மாதிரி போலீஸ் இருக்கா. அப்போ எனக்கு வேறு வழியிலும் தலைவை இன்னுமே பவர் தெரிச்சிட்டு பின்னாடி போய் ஆரம்பிக்கிறான். அவங்க ரெண்டு பேரும் போய் ஃபைட்டு இப்படியே இருந்து கொஞ்ச நேரம் இப்படியே போயிட்டு இருக்க நேரத்தில் ஸோ அவளும் வந்து தப்பிக்கலாம்னு போகும்போது ஹீரோ உடனே அந்த சிக்ஸ் ஜாயின் ரூலர் அந்த ஒரு டெக்னிக்கை வச்சு அவள் வெப்பனை சுற்றி அடிப்பான் பாருங்க. அவள் என்ன தான் தடுத்தாலுமே அதனோட பவர் பயங்கர கொடூரமாக இருக்குது. ஸோ ஹீரோ வந்து ஒரு வாட்டி அடிக்க அவ்வளோ தெரிச்சிட்டு போய் பின்னாடி வரான். இவனோட ஸ்ட்ரென்த் நான் எதிர்பார்த்த ரொம்பவே பயமாக இருக்குது, வேறு வழியே இல்லைன்னு இருக்க. அவனை அட்டாக் பண்ண வர அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா டீமன் ஐ கண்ட்ரோல் பாடி அப்படின்ற ஒரு டெக்னிக் வச்சு ஹீரோவோட சோலையே பார்த்து கண்ட்ரோல் பண்ண ஹீரோட உடம்பே கண்ட்ரோல் பண்ண பார்த்துருக்கான். இந்த பக்கம் ஹீரோ கண்முழிச்சு பார்க்க அவனோட சோல் பார்த்தா எக்கச்சக்க கையில கட்டப்பட்டிருக்கு. ஸோ இந்த டெக்னிக் ரொம்பவுமே பியூர்லாக இருக்குது, என்னோட சோல் மொத்தமே இப்படி கட்டப்பட்டிருக்கு. ஆனால் இதை என்னால் ஈஸியாக உடைக்க முடியாது. அவனு பார்த்தா இருக்கிற எக்கச்சக்க கெஜெட் எனர்ஜி கேதர் பண்ணி கொஞ்சம் அப்படின்னா அந்த ஃபார் பெஸ்ட்டை உடச்சி சேர்த்துட்டு இன்ஸ்டண்ட்டாக பார்த்து அவ்வளோ சரியாக ஷாக். இவன் எப்படி அவன் ஃபார் பெஸ்ட்டை உடச்சான்னு யோசிக்கிறது ஹீரோ வந்து அட்டி சட்டி பார்த்தீங்கன்னா அவன் தெரிச்சிட்டு போயிடும். அவன் மாஸ்க்கு ஒரு பக்கம் போது அவனை தனியாத்துல இந்த பக்கம் ஹீரோ பார்த்தீங்கன்னா இது மாட்டிக்கிட்டேன் ஒழுங்கா சரண்டர் ஆயிடு அப்படின்ட்டு பார்க்க இப்போ தான் கைஸ் இந்த ஹீரோ அந்த பொண்ணோட அந்த ஃபுல் ஃபேஸே பார்ப்பான். அந்த கண்ணை பார்த்துட்டு நீ நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு க்ரீன் ஸ்கேல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு சொன்னான். அந்த பொண்ணோட கையில் க்ரீன் ஸ்கேல் இருக்க பார்த்து இதுக்கு இந்த பேர் எப்படி உனக்கு தெரியும்னு கேட்டிருக்கேன்.
ஏய் உனக்கு என்ன ஞாபகம் இல்லையா அப்படின்ட்டு ஹீரோ வந்து பேச ஆரம்பிக்கிறான். என்னதான் ஞாபகம் இல்லை, இந்த வெப்பன் இந்த வெப்பன் இது மாதிரி நான் பார்த்துருக்கியா அப்படின்னு அந்த பொண்ணு அந்த வெப்பனை பார்த்துட்டு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கா அவன் சொல்லிட்டு இருக்கான். ஸோ தாகூர் டெசர்ட் மிஷினரி கம்பெனி நம்ம நம்ம மீட் பண்ணிருக்கோம். அப்போதாங்க ஹீரோவை பற்றி என்னோட ஞாபகங்கள் பொண்ணு கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம். ஸோ ஹீரோட ஸ்கேலை பார்த்து உன்னோட க்ரீன் ஸ்கேல் இது ரொம்பவுமே அழகாக இருக்குது அப்படின்னு ஹீரோ சொல்கிறப்ப அதை கிட்ட அந்த பொண்ணு ஒரு ஹாப்பியாக இருக்கும். எல்லா ஞாபகமும் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு இப்போ தாங்க சொல்கிறது, நீங்கள் நீங்கள் உண்மையிலேயே மாஸ்டர் எங் மாஸ்டர் எக்ஸியோ இருந்தாலும் அப்படின்னு இருக்க அம்மா அப்படின்னு மட்டும் ஹீரோ ஆமாம் நான் தான் சியோ ரெண்டு கை கொடுத்து தூக்குவான். சரி ஓகே நீங்கள் உங்களுக்கு இது இன்ஜுரி ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு கேட்டுக்கிட்டு இருக்கா. இந்த பக்கம் ஹீரோவும் இல்லை எனக்கு ஒன்றும் ஆனால் கண்டிப்பாக உனக்கு ஆயிருக்கு. ஸோ இந்த அந்த பில்லை வந்து எடுத்துக்க, அவனோட இன்ஜுரி கொஞ்சம் சீக்கிரமாகவே ஹீல் ஆகிடும் அப்படின்ட்டு அந்த பொண்ணு வாங்கி அந்த பில்லை வந்து சாப்பிட்ருவா. ஸோ நான் தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளும் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணிக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து டெலபோர்ட் பண்ண வச்சிருவா. ஹீரோ பார்த்துருக்காங்க எங்கே போயிட்டாங்க இவங்க அப்படின்னா அது கண்டிப்பாக ஸ்டே ஸ்டே ஆயிருக்கு அப்படின்ட்டு இவங்களும் போயிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ நெக்ஸ்ட் சீனில் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து இந்த பொண்ணு ஒரு இடத்துக்கு வந்துகிட்டு இருக்கேன். இதில் ஹீரோ பற்றி தான் பொண்ணு பேசிட்டு இருக்கான். எனக்கு தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு அந்த பொண்ணு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்களை வந்து வேண்டாம் அட்டாக் பண்ணுற தைரியம் எனக்கு இல்லை அப்படின்ட்டு அந்த பொண்ணு பொண்ணு பேசிட்டு இருக்கு. இவங்க எல்லாருமே வந்து நிற்க அந்த பொண்ணு அடிங்குயலை நீ மாட்டிக்கிட்டே இருந்து வேணாம் வேணாம் அட்டாக் பண்ணாதீங்க. ஸோ இவ வந்து என்னோட ஃப்ரெண்டு தான், இவ பேர் குவென் லின் அப்படின்ட்டு இந்த இடத்துல பார்த்தா இவனை இன்ட்ரடியூஸ் பண்ணுவான். டேய் அவன் என்ன கண்ட்ரோல் பண்ண பார்த்தோன்னா தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, நீங்கள் வந்து இந்த நைன் நெதர் ஹெவன்லி பைத்தான் அந்த கிளானை சேர்ந்தவங்கன்னு நினச்சேன் அப்படின்னு கேட்டுருக்கா. சரி சரி ஓகே இவன் ஃப்ரெண்டாக இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக உன்னை வந்து பொழைச்சி பண்ண வரேன்ப்பா அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணும் சொல்லிடும். சரி கேட்டுப்பான். ஸோ என்ன பர்பஸ்க்காக வந்து ஸோ உங்களால் என்ன விஷயமா கண்ட்ரோல் பண்ண? ஸோ லாஸ்ட் டைம் உன்னை டியான்ஷி மேன்ஷன் ஹீல் பண்ணுறதை கூப்பிட்டு போனாங்க, அவங்களை சேஃபாக பார்த்துட்டாங்கன்னா? ஆமாம் என்னை சேஃபாக பார்த்துட்டாங்க அப்படின்னு மட்டும் என்னால் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க இன்னும் அதுக்கும் மேலே கேர் பண்ணாங்க. அவங்களுடைய எல்லா சீக்ரெட் டெக்னிக்கும் இது பண்ணி அவங்களோட யங் மாஸ்டருமே என்னை கல்யாணம் பண்ணி வைக்க பார்த்தாங்க. ஸோ அது பிடிக்காது. நானும் தாகூர் டெசர்ட்டுக்கு நான் உங்களை தேடி வந்தேன். ஆனால் நீங்கள் அங்கே வந்து ஜோங் ஜூக்கு போனதாக வந்து நான் கேள்விப்பட்டேன். அதனால் உங்களை தேடிட்டு ஜோங் ஜூக்கு வந்தேன். ஆனால் ஜோங் ஜூவில் உங்களால் என்னை கண்டுபிடிக்க முடியல, என்னால் உங்களை பார்க்க முடியல. சரி இந்தாங்க இந்த பீஸ்ட்டை தயவு செஞ்சு எடுத்துக்கோ அப்படின்னு பீஸ்ட்டை திருப்பி கொடுக்க இதுக்கு பார்த்து ஹீரோ ஸோ அந்த பீஸ்ட் வந்து உனக்கு எதுக்காக தேவைப்படுது அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க. ஸோ இந்த பீஸ்ட் வந்து எனக்கு வந்து டீடாக்ஸிஃபை என்னோட பாய்சன் ரிமூவ் பண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படின்னா டீடாக்ஸிஃபையா பாய்சன் அப்படின்னு ஹீரோக்குமே சரியான ஷாக், என்ன பாய்சன்ற மாதிரி சொல்லிட்டு நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்தோட மெயின் ஹால் கோர் ஏரியாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஃபீனிக்ஸ் கிளாஸ் எதுக்கு எல்லாரும் வந்துருப்பாங்க. அவங்க பேசிட்டாங்க. ஸோ இங்கே இருக்கிற ஏதோ ஒன்று திருத்த பார்த்தா அந்த ஹெவன்லி ஃபைட்டிங் ஸ்கில் இருக்குது அப்படின்னு பேசிட்டு இருக்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கோர் ஃபார்மேஷன் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாருமே வந்துடுவாங்க. அவங்களோட ஃபைட் நடக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஐஸ் வேலி அவங்களுமே இங்கே வந்திருக்காங்க. அந்த பக்கம் நம்ம ஃப்ளேம் பேர்னிங் வேலி அவங்களுமே இந்த இடத்துல வந்திருக்காங்க. அந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் வந்திருக்காங்களா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு அந்த இடத்துல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மிங் செட்டு முதற்கொண்டு எல்லா செட்டும் இருக்கான ஹீரோ செட்டு சின்ன பொண்ணு அந்த மாதிரி ஃபயர் கேர்ள் வந்து கேட்பாங்க, அந்த மாதிரி இந்த மாதிரி ஹீரோ ஏன் வரல, அவன் எங்கே போயிட்டு கண்டிப்பாக அவனோட ஸ்ட்ரென்த்துக்கு ஒரு இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த பக்கம் ஹீரோ செக் பண்ணது என்ன விதமான பாய்சன் இது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது, அப்புறம் கோல்டாக இருக்குன்னு கேட்டுருக்கா. இது வந்து பார்த்தீங்கன்னா எம்பரர் பைத்தான் பாய்சன், இது நைன் எவர் கிளானோட சேர்ந்த பைத்தான் பாய்சன் தான் கேட்குறேன். ஸோ என்னாச்சு உங்களுக்கு ஏன் நீ பிடிச்சி வச்சிருங்கன்னு இருக்கேன். ஸோ நான் முதல்ல பார்த்தீங்கன்னா ஜோங்ஸுக்கு வரும்போது ஸோ எல்லாருமே என்னோட ஸ்னேக் ஜேட் ஐஸ் அந்த த்ரீ ஃப்ளவர் ஐஸை பார்த்துட்டு அதை அபகரிக்கணும்னு வந்து இது பண்ணாங்க. ஸோ ஈவன் என்னோட எல்டர் முதற்கொண்டு என்னை வந்து அட்டாக் பண்ணி என்னை வந்து அபகரிக்க பார்த்தாங்க. அதனால தான் அவங்க எல்லாருமே நான் வந்து மைண்ட் கண்ட்ரோல் பண்ணி எனக்கு வந்து சோல்ஜர்ஸ் மாதிரி நான் வந்து வச்சிருக்கேன், வேறு எதுவும் இல்லை அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த இடத்துல நீ கண்டிப்பாக கவலைப்படாத, கண்டிப்பாக அந்த பாய்சன் ரிமூவ் பண்ணாங்க வந்து ஹெல்ப் பண்ணுறான்னு கேட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சின்ன வயசுல அவனோட ஐஸ் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானதுன்னு சொல்கிறேன். உடனே வந்து நம்ம லிட்டில் ஃபயர் டேரக்டர் சொல்லுவாங்க, ஸோ அந்த பீஸ்டோட பிளட்டு மட்டும் வந்து உன்னோட பாய்சனை ரிமூவ் பண்ண ஹெல்ப் பண்ணாங்க கேட்டால் ஹீரோ ஹீரோ வந்து என்டர் பண்ணுவோம், இவங்க தான் வந்து லிட்டில் ஃபயர் டாக்டர் பாய்சன் செக்டோட மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ரொம்பவுமே நன்றி லிட்டில் ஃபயர் டாக்டர், அப்புறம் வந்து பிரதர்ஸ் எனக்கு ரெண்டு பேருமே ரொம்ப நன்றி அப்படின்னு கேட்டிருக்கேன். நீ கவலைப்படாத, கண்டிப்பாக பாய்சன் நாங்கள் ரிமூவ் பண்ணுறோன்னு கேட்டிருக்கேன். இவன் என்ன பண்ணுறோன்னா இருக்கிற எல்லாருமே போர்ட்டலில் மாதிரியே வைக்க நம்ம ஃப்ளேம் அவங்க போடுறோம், இந்த ஐஸ் ரொம்பவுமே வந்து அற்புதமாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஸோ ஹீரோ சொல்லுவான், சரி வாங்க அந்த ஸ்க்ரோலை தேடி போவோம் அப்படின்னு இருக்கேன். அந்த இடத்துல வந்து அந்த லின் பொண்ணு வந்து என்கிட்ட வந்து இதுக்கான மேப் இருக்குது எங் மாஸ்டர் சியோயான் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே உனக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மெயின் ஹாலை நோக்கி போயிட்டாங்க. ஸோ மெயின் ஹாலில் உங்க டீம் வந்து பார்த்து எல்லாருமே இங்கே வந்துட்டாங்களான்னு பார்த்துருக்கேன். அந்த இடத்துல பார்த்தா அந்த ஃபார்மேஷன் பயங்கரம் இருக்குது. ஸோ திடீர்னு ஒரு ஏ சேயான் சேயா நீங்கள் பாரு அப்படின்னு நம்ம ஃபயர் கேர்ள் வந்து ஹீரோ வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருப்பா அந்த இடத்துல. இந்த இடத்துல ஹீரோவும் போக டீம் அங்கே போயிட்டு ஸோ ஃபயர் மாஸ்டர் பிரின்சஸ் உங்க ரெண்டு பேருக்கும் வந்து வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஹீரோ சொல்லிட்டு இருப்பான். ஸோ இந்த ஃபார்மேஷன் சுற்றி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க ஸ்க்ரோல்ஸ் இருக்குது. ஆனால் அதில் இது ஹெவன்லி ஸ்க்ரோல் கண்டிப்பாக தெரியல. அப்புறம் இந்த ஃபார்மேஷன் ரொம்ப பயங்கரமாக இருக்கும் போல் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாம் பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு வாய்ஸ், ஸோ நான் லேட்டாக வரலன்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு கொய்யால வாயில ஒட்டச்சிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார் பிக்கிங் ஓல்டு கோஸ்ட் அவன் பார்த்தீங்கன்னா வந்து நிற்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து இந்த ஓல்டு கோஸ்ட் ஸ்டார் பிக்கிங் வந்துட்டானான் இருக்கேன். அந்த இடத்துல பார்த்து நான் சொல்லிட்டு இருக்கேன், ஸோ இந்த ஃபார்மேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த இடத்துல இந்த ஃபீனிக்ஸ் சொல்கிற பார்த்தீங்கன்னா ஸோ ஓல்டு கோஸ்ட் உண்மையில இங்கே வந்திருக்கானு கேட்டிருக்கேன். ஆமாம் லாஸ்ட் பேட்டில் ஜோங் சொல்லி பார்த்தீங்கன்னா ஓல்டு கோஸ்டோட கையை சேவன் உடச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதுக்கு வாய்ப்பே இல்லை, அவன் எப்படி அந்த அளவுக்கு பவர் இந்த எழுத்து சொல்கிறது நம்ம அவனை வந்து குறைச்சிட்டு போட்டோம்னா பவர் அன்பிலீவபிளாக இருக்குன்றான். இது வரைக்கும் எல்லாருமே பார்த்துருக்காங்க. ஸோ ஹீரோவும் பார்த்துட்டு இருக்கேன். ஹீரோ பார்க்குறான், அவனோட கையை பற்றி அவன் ஹீல் ஆயிருக்கு, ஏதோ கிளாஸ் மாதிரி வச்சு ஹீல் பண்ணி வச்சிருப்பான். ஹீரோட கலாய்ப்பான், நான் ஓல்டு கோஸ்ட்டை உன் கை ஹீல வச்சு போடும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ யான் உனக்கு கண்டிப்பாக நான் கொல்லு போன்னு சொல்லிட்டு எப்போ வேணா வா சண்டை போட்டு பார்த்தலாம் பேட்டிலுக்கு நான் இப்போவுமே இருக்குன்னா உடனே ஒன்றா பண்ணுவோம் பவர் ரிலீஸ் பண்ணிட்டு ஹீரோ போய் பவர் ரிலீஸ் பண்ணுவான், வாடா சண்டை போடலாம். அந்த இடத்துல ஃப்ளேம் பாஸ் வந்து இறங்க இருக்கா. இதை பார்த்தா ஓல்டு கோஸ்ட்டு வந்து டேங்க் ஜாங் நியா அப்படின்னு சரியாக சொல்கிறேன். டேங்க்ஸ் எங்கே எனக்கு ஹெல்ப் பண்ண. ஸோ பீஸ் திடீர்னு வந்து பவர் லாஸ் ஏன்னா பார்த்தீங்கன்னா இருக்கிற ஃபார்மேஷன் ஓட்டே ஆரம்பிச்சு ஸ்க்ரோல்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. இதில் இருந்தால் ஓல்டு கோஸ்ட் சொல்லுவான், ஸோ என்னோட டாஸ்க் தான் எனக்கு ரொம்ப முக்கியம், ஸோ அவங்க கூட நான் அப்புறம் சண்டை போட்டுக்கேன், முதல்ல எனக்கு அந்த ஸ்க்ரோல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த ஸ்க்ரோல் இருக்கிற எல்லா ஃபார்மேஷனும் ஒட்டையாக இருந்துலாம் பறந்துட்டு இருக்க எல்லாருமே பிடிக்க ட்ரை பண்ணிருக்கானுங்க இந்த இடத்துல. அந்த இடத்துல எக்கச்சக்க கோர்ஸ் அங்கே இருக்கிற பப்பட் ஹெவன் லெவல் பப்பட் சம்பந்தம் ஒட்டச்சிட்டு வந்து வெளியே வந்துக்கிட்டு இருக்கு இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்து எல்லாருமே வந்து ஸ்கோலுக்கு இருக்க வரைக்கும் எல்லாம் அட்டாக் பண்ணி ஹீரோ ஒன்று நிறுத்துறோம். ஸோ இங்கே நிறைய ஸ்கோல் இருக்குது, இது ஹெவன்லி ஸ்க்ரோல் தெரியல, ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்ட்டு ஹீரோ சர்ச் பண்ணி பார்க்க அந்த இடத்துல அவன் ஹெவன் லெவல் ஃபைட்டிங் ஸ்க்ரோலை மட்டும் கண்டுபிடிச்சோம். ஸோ அந்த ஸ்க்ரோல் தான் ஸோ கண்டிப்பாக அந்த பப்பட்ஸ் வந்து தடுக்கிறோம், நான் முன்னாடி போகிறேன் வந்து டிஃபன் பண்ணுங்க அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து போய்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இந்த இடத்துல ஹீரோ பார்த்து வந்து ஸ்க்ரோலை பிடிக்க பக்கம் அந்த இடத்துல எக்கச்சக்க பப்பட் ஹீரோ அட்டிக்க வருது. ஸோ இருக்கிற எல்லா பப்பட்ஸும் பார்த்து நம்ம நம்ம ஆளுங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக பிளாக் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
ஹீரோ ஒரு இடத்துல போயிட்டு அந்த இடத்த சுற்றிக்கணும். டேய் நீ கண்டிப்பாக அந்த ஸ்க்ரோலை ஆப்ரேட் பண்ண விட மாட்டேன்னா சொல்லி எக்கச்சக்க ஸ்லாஷ் அடிக்க ஹீரோ பார்த்தா அந்த ஸ்லாஷ் எல்லாத்தையும் பார்த்தா விடாமல் டான்ஸ் பண்ணி டான்ஸ் பண்ணி போயிட்டு அந்த இடத்துல. ஸோ இந்த புள்ள பூச்சிங்கன்னு பார்த்தா விடாமல் ஹீரோ பார்த்தா அடிச்சு வந்து இது பண்ணிருக்கானுங்க. ஸோ ஹீரோ எல்லாரையும் வந்து டான்ஸ் பண்ணிருக்கான். ஒரு கடத்தில் வந்து ஓப்பன் மவுண்டன் சீல்ன்ற காட் சீல் யூஸ் பண்ணி ஒரு அடிக்க அதனோட பவர் தான் தெரிச்சிருக்காங்க. ஸோ ஹீரோ ஒரு கடத்தில் பார்த்தா வந்து பிடிக்கலான்னு கிட்ட திடீர்னு ஒருத்தன் பார்த்தா கோடாலேருந்து குறுக்க வந்து வந்து அடிப்பாங்க நேரத்தில். ஸோ ஹீரோ நம்ம அந்த அட்டாக்லேருந்து டான்ஸ் பண்ணி வந்து திரும்ப போயிட்டு இருக்கான். கண்டிப்பாக ஒருத்தர கொல்ல பண்ணிருக்கான். தலைவனை பார்த்தீங்கன்னா அவன் த்ரீ தௌசண்ட் ஃப்ளேம் அந்த ஃப்ளேமை வச்சு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஃப்ளேம் ட்ராகன் வச்சு அடிக்க அப்படின்னு அவனு தெரிச்சிட்டு போகிறான். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மிங் இருக்கான் பார்த்தீங்கன்னா அவன் என்ன பண்ணுவான், ஒருத்தன் வந்து கழுத்து பிடிச்சிட்டு ஒரு ஸ்க்ரோல் ஆப்ரேட் பண்ணுவான். ஸோ அவனுக்கு கண்டிப்பாக நான் கொல்ல பண்ணுறேன். ஹீரோ என்ன பண்ணுவான், திடீர்னு டைமென்ஷனையும் ஒட்டச்சு அந்த ஸ்க்ரோலை அங்கேயே பிடிச்சி அவனோட ஃபயரை கண்ட்ரோல் பண்ணி அந்த ஸ்க்ரோலை இழுப்பாங்க. அந்த ஃப்ளேம் பார்த்தீங்கன்னா அதை இழுத்துருக்கு. திடீர்னு இன்னொரு எனர்ஜி பார்த்தீங்கன்னா வந்து இழுத்துட்டு இருக்கு. ஸோ யாரான்னு பார்த்தா இந்த மிங்கு அவன் சொல்லிட்டு இருக்கான், நீ எனக்கு கொன்னால கண்டிப்பாக உன்னை பழிவாங்கடா, இந்த டைம் ஒன்று நான் கொல்ல போறேன்ட்டு அவனுமே அவன் பவர் பண்ணுறான். அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து இதால் வந்து முடியுது. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற உங்க கமெண்ட்டை கொடுத்துட்டு போங்க. அப்புறம் இன்னும் என்னடா ஆச்சு, ஏன்டா அவ்வளோ நாளாக வீடியோ போடலன்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஒரு அஞ்சு நாளாகவே ரொம்ப சிவியராக இருக்குது. ஸோ அந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன், ஃபீவரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா காஃப் எல்லாமே பயங்கரமாக இருக்குது. ஸோ நேற்றே நான் வீடியோ வந்து போடலான்னு நினச்சேன். பட் நேற்று ஆக்சுவலி ரொம்ப நேரம் பேசினா வந்து வாய் உள்ள அப்படியே பெயின் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் நேற்று என்னால் வீடியோ வந்து போட முடியலை. ஸோ இப்போவுமே வந்து பேசும்போதே ஒரு கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் அறுபது செகண்டில் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து முடியாமல் போயிருக்கும். அப்புறம் போயிட்டு சுடு தண்ணியில் கொஞ்சம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து திரும்பவும் வாய்ஸ் எடிட் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ இன்னுமே எனக்கு உடம்பு வந்து ஃபுல்லாக வந்து ஹீல் ஆகலை. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக ரெக்கவர் ஆயிடுச்சுன்னா அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து கண்டிப்பாக போடுவேன். நானுமே வீடியோ போடணும் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். பட் சுச்சுவேஷன் வந்து என் கையிலே கிடையாது. ரொம்பவுமே வந்து சிவியராக இருக்குது எனக்கு. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக நான் இது பண்ணுறேன். ஸோ என்னால் முடிஞ்சால் ஸோ இன்றைக்கி நைட்டே வந்து த்ரோன் ஆஃப் சீரும் ஷா சரம் நான் அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ ஆக்சுவலி ஸ்டெல்லா டிரான்ஸ்ஃபர்மேஷன் நம்ம சீசன் கம்ப்ளீட் பண்ணோம்னு சொல்லியிருந்தோம். ரெண்டு வாரம் ஆயிடுச்சு, இன்னுமே வந்து கம்ப்ளீட் பண்ண முடியல. எனக்கு அந்த அனிமே எடுத்துலேருந்தானா அந்த பிரச்சனை வர ஆரம்பிச்சது அப்படின்ற மாதிரி வந்து எனக்கு ஒரு ஒரு இதுவே வந்து க்ரியேட் ஆன மாதிரி இருக்குது. நம்ம அந்த அனிமே எடுத்ததுலேருந்தும் அப்படி ஆகுதோ அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் கண்டிப்பாக விட மாட்டேன். நான் சீக்கிரமாக முடிஞ்ச அளவுக்கு வந்து கம்ப்ளீட் பண்ண ட்ரை பண்ணேன். ஸோ நீங்கள் மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. ஸோ வெயிட் பண்ண எல்லாருக்குமே ரொம்பவுமே வந்து சாரி, நான் இத்தனை நாள் வீடியோ போட முடியல. ஓகே, இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாய் பாய் பாய். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற ஒரு கமெண்ட்டை கொடுத்துட்டு போங்க.